பாமகவில் இருக்கிற மற்ற சமூகத்தினர் எண்ணிக்கை இருக்குல்ல, அதை விட குறைவாக தான் ஒரு லட்சத்தில் இருக்கும் மற்ற சமூகத்தினர். அப்போ அதை பொது கட்சின்னு சொல்லாமா, இதை பொது கட்சின்னு சொல்லாமா? தமிழ்நாட்டில் வந்து மெயின் ரோட்டில் இருக்கிற ஒயின் ஷாப்புகளை மூடுவதற்கு யார் காரணம்? விடுதலை சிறுத்தைகள். சத்தியமாக நம்புங்க.
நீதிமன்ற உத்தரவுனால அது.
யார் போட்ட வழக்கு அது? லாட்டரி விற்ற காசுல நீங்க போதை மாநாடை நடத்துறீங்க. போதை ஒழிப்பா, சாராய குறைப்பா, என்னன்னு கரும்பு பேர் தெரியல எனக்கு. விடுதலை சிறுத்தைகள் பாமக கம்பாரிசனே தப்பு. அவங்களுக்குள்ள நம்ம நிற்க முடியாது. ஆயிரம் அவங்க வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கட்டும், பாமக வந்தா விசிகா இருக்காது அப்படின்னு திருமாவளவன் குரல் அது. ஆணவ கொலை பண்ணணும்னு ஒருத்தன் சொல்றாங்க, அவன் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, அவனுக்கு சீட்டு தராங்க அந்த கட்சி. அதையே நீங்க ஒன்றும் பேசலையே.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். பாமக விடுதலை சிறுத்தைகள் இதில் வந்து நாங்கள் தான் டாஸ்மார்க்கில் வந்து பிஹெச்டி பண்ணவங்க பாமக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதிய மதவாத கட்சிகளுக்கு இதில் இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பாமக வந்து எங்கே நீங்கள் வந்து சாதி கட்சி அப்படின்னா அப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதை எப்படி நான் பார்க்குறீங்க?
ரெண்டுமே சாதி கட்சி தான், சாதிக்காரன் கட்சி தான். என்ன இப்போ
விடுதலை சிறுத்தைகளை அப்படி சொல்லிட முடியுமா?
ஏன்
நீங்கள் சொல்றக்கூடிய அளவில் பெரும்பான்மை மக்களாக அவங்க அந்த அவங்க உறுப்பினர்களாக இருக்கலாம். அந்த கட்சி தமிழ் தேசியத்துக்காக நின்றிருக்குது, அனைத்து சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம்ன்ற அரசியல் பேசுது. அப்படி இருக்கும்போது அதை ஒரு சாதி கட்சியாக சுருக்கிட முடியுமா? அவர் ஒரு நாளும் தன்னை வந்து ஒரு பறையர் அப்படின்ற அந்த அரசியல் அவர் பேசலையே.
அவர் சொல்ல வேணாங்க. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற உறுப்பினர்களை நாலாக பிரிங்க. ஒரு பகுதி பறையர், ஒரு பகுதி வன்னியர், ஒரு பகுதி பாயி, ஒரு பகுதி மற்றவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லுங்க. நான் அது பொது கட்சின்னு சொல்லிடுறேன். பாமகவில் இருக்கிற மற்ற சமூகத்தினர் எண்ணிக்கை இருக்குல்ல, அதை விட குறைவாக தான் ஒரு லட்சத்தில் இருக்கும் மற்ற சமூகத்தினர். அப்போ அதை பொது கட்சின்னு சொல்லாமா, இதை பொது கட்சின்னு சொல்லாமா?
இல்லை, ஒரு நாளும் அந்த பாமகவுடைய தலைவரான anbumani அவர்கள் அந்த வன்னியர்களுடைய அந்த அடையாளத்தை போட்டிருப்பாங்க. ஒரு நாளும் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய அந்த கட்சியில பெரும்பான்மை அவங்க இருக்கலாம், அவங்க அந்த அரசியல் அது பேசலையே.
அதாவது நீங்க சாதியை நீங்க நீங்க
அது பொது தன்னை பொது நீரோட்டமா அரசியல் தானே அவர் நோக்கி போறாரு திருமாவளவன்.
யாரு நீங்க சாதியை காட்டி கொடுக்குறீங்க, அவங்க சாதியை காப்பாத்துறாங்க, சாதி சமூக மக்களை அவங்க காப்பாத்துறாங்க. உங்களுக்கு அவங்க சாதியா தெரிகிறாங்களா? உங்கள் பார்வையில் அவங்க சாதி கட்சினே வச்சுங்க. பின்ன
சார், தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு உருவாக்குனாங்க சார் பாமக.
ம் சரி
அப்ப இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை நீங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்போ
சரி, கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்படும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இதுன்னு திருமாவளவன் சொன்னார். சொன்னாரா? அந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு மாற்றம் வந்திருக்கா? ராமதாஸ் அவர்கள் இந்த இந்த கூட்டமைப்பு உருவாக்குனார்ல, அதுல எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருந்தாங்க தெரியுமா? எல்லாரும் ராமதாஸை மட்டும் பேசுறாங்க. ஆனால் அதுக்கு முக்கிய காரணம் இவரோட தலைமையில தான் அணிவகுத்தாங்க. நம்ம அதை மறுக்கலாம் இல்லை. நாம ஆமாம்மா சரி சரி நான் சொல்றோம். அப்போ அதற்குரிய கண்டனங்களை நாம் செஞ்சோம்.
அந்த கூட்டமைப்பில் இன்னைக்கு சிறையில் இருக்க தேவநாதன் உட்பட பல பேர் அதில் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக திமுகவை தவிர எல்லா கட்சிகளும் இருந்தாங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, சொல்லுங்க சார். இன்னைக்கு ராமதாஸை நீங்கள் எதிரின்னு சொன்னா, மருத்துவரை நீங்கள் எதிரின்னு சொன்னா, அந்த கூட்டமைப்பில் கிட்டத்தட்ட பதினேழு இருபத்தி ரெண்டு பேரும் நம்ம தலைவர்கள் இருந்தாங்க. இருபத்தி ரெண்டு பேரும் எதிராளிகள் தானே? எதிராளிகளா இல்லையா? ஏன் இவங்க மட்டும் இனிக்குது, அவங்க கூட ஒட்டி உறவாடுற?
இல்ல, பல களங்கள்ல பாமகவோடு விடுதலை சிறுத்தைகள் பல போராட்டங்கள்ல தமிழ் பாதுகாப்பு இயக்கத்திலேருந்து பல விஷயங்கள்ல ஒன்றுபட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருக்கு, அதனால அவங்களை அழைக்கிறது இல்லை அப்படின்றாங்கல்ல. அப்ப அதையும் நம்ம வேலிடா பார்க்க கூடாதா?
நீங்க நீ சார் நீங்க நான் நீங்க அழைச்சே ஆகணும் அப்படிலாம் நான் சொல்லல. நீ போடுற விருந்து அது, நீ போடுற அன்னதானம், அன்னதானம் கூட சொல்ல முடியாது. நீ போடுற விருந்து, அன்னதானம்னா ரோட்டில் வச்சு போடலாம், விருந்து இது ஒரு அரங்கத்துக்குள்ள உள்ளுக்குள்ள பண்றது. நீ இஷ்டப்பட்டவங்களும் கூப்பிடு. நான் நீ ஏன் பாமகவை கூப்பிடலன்னு நான் சொல்ல. நீ பாமகவை கூப்பிட்டு இப்போ பாமக வந்து என்ன பேசுகிறோம்? ஒரு சபை நாகரம் கருதி கொஞ்சம் அடக்கி வாசிப்புன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, பாமகவும் மது ஒழுக்க கொள்கையை விட்டுருச்சின்னு ஆயிடும். நீங்கள் கூப்பிடாதே நல்லது
சரி, பாமக மது ஒழிப்புல உறுதியாக உறுதியான கட்சியா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னும் அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ராமதாஸ் ஐயாவுக்கு ஏன்னா ஒயின் ஷாப் என்ன இருக்குதா? என்ன பார்கர் எடுத்து வச்சிருக்காரா என்ன?
இல்ல, இன்னைக்கு நாங்க வந்து பிஎஸ்டின்னு அவங்க சொல்றாங்கல்ல, அப்போ இந்த விஷயத்துல
ம் பிஹெச்டின்னா பல வருடங்களாக நீ இப்போதான்பா இது எல்கேஜி உன்னை சேர்த்து விட்ருக்காங்க. நாங்கள் பல வருஷமாக இதை படிப்படியாக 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 நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து மெயின் ரோட்டில் இருக்கிற ஒயின் ஷாப்புகளை மூடுவதற்கு யார் காரணம்?
சொல்லுங்க சார்.
யார்
தெரியல.
தெரியலையா? விடுதலை விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம், நீதிமன்ற உத்தரவு போட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகள் சத்தியமாக நம்புங்க.
நீதிமன்ற உத்தரவுனால அது
யார் போட்ட வழக்கு அது?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க தான் நீங்க வழக்கறிஞர், சீனியர் பொலிட்டிஷியன்.
இல்லை இல்லை சொல்லுங்க, இல்லை சொல்லுங்களேன். உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. இல்லைண்ணா பாமக போட்ட வழக்கு தான்.
தெரியல.
நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்க? மாத போ மதுவிலக்கு போதை போதை ஒழிப்பா? முகமது சலீம் யாரு? எடுத்த உடனே விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்னு சொல்லாதீங்க. ஜாஃபர் சாதிக்கின் தம்பி, அப்புறம் விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்னு சொல்லுங்க. திமுக முகமது சாதிக்கே கட்சி விட்டு எடுத்தாங்க. நிருபர்கள் திருமா அவர்களிடம் கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி திமுக எடுத்துட்டாங்க, அவங்க தம்பி உங்கள் கட்சியில் பொறுப்புல இருக்கிறாரு, ஏன் நீங்கள் கட்சி விட்டு எடுக்கல?
இல்ல, கட்சிக்குள்ளே யாரோ ஒரு ஒரு பண்றதை வச்சு அந்த கட்சியை அதை அதோட இழுக்கிறது சரியா?
இல்லை இல்லை ஏங்க இருங்க இருங்க இருங்க, நான் எல்லாருமே போதைப் பொருள் வித்தான் நான் சொல்கிறேன். இப்போ திருமாவளவன் அதில் பங்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, நீங்க அதோட கட்சியை இழுக்கிறீங்களே அந்த இடத்துல.
இருங்க, கட்சியில் பொறுப்புல இருக்கிறாங்க, அவன் தெரியாமல் கூட செய்யட்டேங்க. இப்போ நான் திருமாவளவனுக்கு தெரிஞ்சுதான் அவன் சலீம் போதைப் பொருள் வித்தான்னு நான் சொல்கிறேன். அக்யூஸ் பண்ணிட்டாங்க. நிருபர்கள் கேட்குறாங்க, ஏங்க அவன் தம்பி இதில் இருக்கிறான், அவனை நீக்காமல் இருக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. வெறும் நீக்கலை, கட்சியை விட்டு நீக்கலை. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எஃப்ஐஆர் எஃப்ஐஆரில் அவர் பேர் இருக்குதா, எஃப்ஐஆர் காட்டுங்க அப்படின்னு சொன்னவர் தானே திருமா.
அதே வேசர்பாலில் நடந்த அக்கரன்ஸில் அந்த போதை விஷயத்தில் ஜாஃபரு சலீம் எல்லாம் அக்யூஸ்டு. அப்படியே ஜம்ப் பண்ணி மும்பை போங்க, அந்த வழக்குலையும் சலீமு ஜாஃபர் சாதிக்கு எல்லாரும் அக்யூஸ் தானே. இப்போ நீங்கள் வந்து போதை ஒழிப்புன்றீங்க, லாட்டரி விட்டுற காசில் நீங்கள் போதை மாநாடை நடத்துறீங்க. போதை ஒழிப்பா, சாராய குறைப்பா, அது என்னன்னு கரும்பு பேர் தெரியல எனக்கு. நல்லா இருக்கு.
பாமகவுக்கு மது ஒழிப்புல உறுதியான கட்சின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு ஒரு ஒப்பந்தம்லாம் போட்டு அவங்க அதிமுக கூட்டணி வச்சாங்க. அப்படி அதுல உறுதியான கட்சியா இருந்தா மது விலக்குல அந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு சில கேள்விகளையும் எழுப்புறாங்கல்ல, அதுக்குள்ள ஒரு நியாயம் இருக்கா?
சரி, இப்போ பண்ணலன்றதுக்காக மது முக்கியமா என் சமூகத்தின் நலன் முக்கியமானா முதல்ல மருத்துவர் என் சமூகத்தின் நலன் கூட முடிவு பண்ணிருக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வீட்டை அவங்க வந்து சீரமைச்சு பராமரித்து வைக்கிறாங்க. நீ வீட்டில் வந்து ஒரு கூரை கூட மாற்றாம கிடக்குற, திறந்த வீடு மாதிரி நாய் இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் பல நாய் போகுது. அதுக்காக எப்படியா இருந்தாலும் வந்து வீட்டுக்கு வந்து வெள்ளை அடித்து சீர் பண்ணி கேட்லாம் போட்டு பூட்டி வச்சுக்கிறேன்னு கேட்க முடியுமா? முதல்ல இந்த கம்பேரிசனே தப்பு. விடுதலை சிறுத்தைகள் பாமக கம்பேரிசனே தப்பு. அவங்களுக்குலாம் நம்ம நிற்க முடியாது. ஆயிரம் அவங்க வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கட்டும், நான் வந்து ஐயோ எங்களை தாங்குறவங்க அவங்க தான் இல்லை, ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யுது. அதில் இன்னும் அவர் இங்கே வந்து பிரத்யேக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நானும் சொல்கிறேன். ஆனால் அந்த சமூகத்துக்கு மக்களுக்கான அது கட்சி அது. நீ அந்த நீ அதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இல்லை. கூட்டணி வைக்கிற போது அந்த சமூகத்தின் நலனுக்காக சில விஷயங்கள் ஒப்பந்தமாக போடப்படும். நீ நீங்கள் அந்த மாதிரி எதனா போட்டிருக்கேன்னு சொல்லுங்க. நான் கூட தான் போட்டிருக்கேன் ராமதாஸ் ஐயா மாதிரி சொல்லு. உங்க உங்க அரசியலை நீங்க பாருங்களேன். இப்போ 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 டெய்லியப்பா எங்களை கூப்பிடு எங்களை கூப்பிடு எங்களை கூப்பிடு, இல்லை எங்களை கூப்பிடாத மாநாடு அது வந்து அப்படி இப்படி நான் சொல்லிங்கிறாரு. அவர் ஒரு வேலிட் பாயிண்ட்டை சொன்னார். நான் நல்ல விஷயந்தான் பண்ணட்டும், திமுகவிலேருந்து கூப்பிட்ற மாதிரி இருந்தால் கனிமொழி அவர்களை கூப்பிட்டோன்னு மருத்துவ ஒரு anbumani அவர்கள் சொல்லிட்டு அப்போ அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, பொதுவாக சமூகத்தினுடைய பெரும்பான்மையான மக்கள்னு பார்த்தீங்கன்னா பறையர் சமூக மக்கள், அது போல வன்னியர் சமூக மக்கள், இந்த ரெண்டு பேருக்கு இடையில இந்த பிளவுகள் உருவாக்குவதுங்கிறதே வேற ஏதோ சக்திகள் இருக்கிறதா நீங்க சந்தேகிக்கிறீங்களா?
ஆமாம்
ஒற்றுமை சிதைக்கிறதுக்கு ஒரு சதி நடக்குது,
ஆமாம், திராவிட கட்சிகள் பண்ணுற சதி தான்
அதுக்கு திருமாவர்களை யூஸ் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
பயன்படுத்துகிறாங்க. இல்லைன்னா சொல்லுவாரா திமுக கூட்டணியில் பாமக வந்தால் விசிகா இருக்காது அப்படின்னு திருமாவளவன் குரல்? அது அது எஜமானரின் குரல். இருந்தால் என்ன ஆகிடும்? ஏங்க, ஆணவ கொலை பண்ணணும்னு ஒருத்தன் சொல்கிறாங்க, அவன் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, அவனுக்கு சீட்டு தராங்க அந்த கட்சி. அதையே நீங்கள் ஒன்றும் பேசலையே, அப்புறம் என்ன? அதை விட என்ன
பாமகவுடைய கலந்த காலம் இதெல்லாம் மறந்துடணும்னு சொல்றீங்களா?
சார்? எல்லாருக்கிட்டையும் குறைகள் இருக்குது சார். அதை நம்ம பேசி தீர்த்துக்கணும். எல்லாரும் எல்லாரும் விரும்புகிற மாதிரி நூறு சதவீதம்லாம் இருக்க முடியாது. அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறி வரணுன்ற. இன்றைக்கு இன்றைக்கு பல விஷயங்கள்ல வன்னியர் சமூகத்துல இருந்தோம், ஏ ஒத்துமையாக தான் போங்களாம்பா, ஒத்துமையாக தான் போகலாமாப்பா அப்படின்ற குரல் எழும்புதா இல்லையா? இந்த குரல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழும்பி இருக்குமா? வன்னியர் சமூகத்துல சாதாரண மக்கள்ல இருந்து ஏ என்ன நம்மளும் அவனும் எல்லாம் கோமணம் கட்டணும் ஒன்றா தானே ஏங்கிறேன், நயா இப்போ பிரச்சனை அப்படிங்கிற ஒரு டாக் வன்னியர் சமூக மக்கள் மத்தியில் வந்திருக்கா இல்லையா? அது சிறிய அளவாக கூட இருக்கட்டும், வந்திருக்குல்ல. நான் போய் ஒரு ப ஒரு பத்தாயிரம் பேர் கூட நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்கள்கிட்ட வந்து எனக்கு கேட்கறதுக்கு வெக்கமாகுது அப்படின்றாரு. ஐயா நீங்கள் ஒரு இருபது, நாங்கள் ஒரு இருபதுன்னு வைப்போம், நம்ம சேர்ந்தோம்னா நாற்பதுங்க.
என்ன தடையா இருக்கு ரெண்டு பேரும் இணையறதுல? என்ன தடையா இருக்கு?
அரசியல் தான் சார் தடை. அதாவது அதிகாரத்தை நம்ம போய் நுகர்ந்துடணும். ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்பலை அரசியலில். இப்போ சீமானுக்கு தெரியாதா நம்ம வந்து இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு நினைப்பாரு? இல்லை இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம நிற்கிற நாற்பது வேட்பாளர்களில் எப்படி ஒரு முப்பது பேர் அடிச்சிருவோம், பார்லிமெண்ட்டை கதி கலங்க வச்சிடலாம் நான் நிற்பார் அவருக்கு அவர் நினைப்பாரா? அவருக்கு தெரியுமில்ல ப்ராக்டிக்கலாக. இருந்தாலும் நம்ம அதை தொடர்ந்து அதை வலியுறுத்துவோம். ரெண்டு கட்சியும் மீறி ஒன்றுங்க நடக்க முடியாது. அதுக்காக நான் வந்து அவன் சின்னத்திலே வாங்கி நின்றுக்கிறேன் அப்படின்னா ஒரு மாற்று சிந்தனை எப்போதான் வர்றது?
இல்லைன்னா பின்னாடி பிற்காலத்திலேயாவது அடுத்தடுத்த தேர்தல்கள்லையாவது பாமக விசிகாவோட கைகோர்ப்பது பாசிபிளா இருக்குமா? பாசிபிள் நடக்குமா?
நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பாமகவோடு இல்லை தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தோடு பாமக ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கும் சார். ஒன்றுமே இல்லை சார். இப்போ ஒரு வன்னியருக்கும் ஒரு பறையருக்கும் பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ பறையர் தரப்புலேருந்து நான், வன்னியர் தரப்புலேருந்து ஒரு anbumani அவர்களோ இல்லை வேறு யாரோ நேராக அந்த ஸ்பாட்டுக்கு போகிறோன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ இப்போ ஏற்கனவே கோயில் பிரச்சனை இருந்ததில்ல, அந்த மாதிரி ஒரு கோயில் பிரச்சனை வருது. நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நான் மேல்பாதிகளோட கேட்டேன் பல வன்னியர் தலைவர்கள், நம்ம ரெண்டு பேரும் ஊருக்குள்ளே போவோம், உங்கள் தரப்பு நீங்கள் பேசுங்க, எங்கள் தரப்பு நாங்கள் பேசுங்கன்னா அது அந்த சூழல் அமையலைன்னு வச்சுங்க. அடுத்ததில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது. இப்போ anbumani அவர்களும் அம்பா சரி இதெல்லாம் கரெக்டாக தாங்குது, சரி அந்த அந்த வேறு அந்த மூர்த்தி வராராப்பில் கேளு, இல்லை நாங்கள் என்ன இந்த மாதிரி நம்ம போயிட்டு வருவோம்பா, அவர் தலைவர் வராரான்னு கேளு, anbumani அவர்கள் வராரான்னு கேளு, நாங்கள் வரோம் பறையர் தரப்புலேருந்து, வன்னியர் தரப்புலேருந்து அவங்க வரட்டும். நேராக ஊருக்குள்ளே போய் ரெண்டு பேரும் உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா பிரச்சனை பண்ணுறீங்க, என்ன தானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு அதை தீர்த்துருமா போமா அப்படின்னு ஒரு ரெண்டு பிரச்சனையில் போய் நின்னுன்னு வச்சுங்க, ஒரு பையன் இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது. பறையர்கள் தயாராகிட்டோம், அதுக்கு வன்னியர்களும் தயாராகி விடுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் இந்த மாற்றம் தமிழகத்தில் நடக்கும். நடந்ததுன்னா இவங்கெல்லாம் பொட்டி கட்டுன்னு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இல்லை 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 நம்மளை தமிழராக நிற்போம் அப்படின்னு உங்கெல்லாம் வந்து நின்று ஆகணும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.